Hear real-world information instantly. News, Global Library.
முன்னாள் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு சென்ற வருடம் ஆகஸ்ட் முதல் ராவல்பிண்டி அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு மொத்தமாக பதினான்கு ஆண்டு சிறை தண்டனை என பாகிஸ்தானிய நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பதினான்கு ஆண்டு சிறை தண்டனை பெற இம்ரான் அப்படி என்ன குற்றம் செய்தார்? ஆம், இம்ரான் கான் தனது மூன்றாவது திருமணத்தின் போது இஸ்லாமிய சட்டங்களை அலட்சியப்படுத்தினார் என்பதே முதல் குற்றச்சாட்டு. அதாவது புஷ்ரா பீபி என்ற பெண்ணை முன்னாள் கணவனிடமிருந்து விவாகரத்து பெற்று மூன்று மாதங்கள் ஆவதற்கு முன்னமே இம்ரான்கான் திருமணம் செய்துள்ளார். எனவே இஸ்லாமிய சட்டங்களுக்கு இது மாற்றமானது. ஆகவே இவரின் இத்திருமண முறை தண்டனைக்குரிய குற்றம் என குற்றம் சுமத்தப்பட்டது. இரண்டாவது குற்றச்சாட்டு என்னவெனில், அரச ரகசியங்களை கசிய விட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. அதாவது அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இரகசிய தகவல்களை இம்ரான் பிரதமராக இருந்தபோது கசிய விடப்பட்டதாக இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இம்ரான் மீது சுமத்தப்பட்ட மூன்றாவது குற்றம் பாகிஸ்தான் அரசுக்கு சர்வதேச ரீதியில் கிடைக்கப்பெற்ற பரிசுப் பொருட்களை விற்பனை செய்துள்ளார் என குற்றம் சுமத்தப்பட்டது. அதாவது ரோலக்ஸ் கைக்கடிகாரங்கள், குண்டு துளைக்காத கார்கள், இருபத்தி ஒரு கரட் தங்க கிரீடம் போன்றன பாகிஸ்தான் அதிகாரிகளுக்கு வெளிநாட்டு உயரதிகாரிகள் கொடுக்கும் விலை உயர்ந்த பரிசுகளாகும். இவையனைத்தும் பாகிஸ்தானிய சட்டத்தின்படி அரசுக்குரிய சொத்துக்களாகும். இவ்வடிப்படையில் இம்ரான் பிரதமராக இருக்கும்போது ரோலக்ஸ் கைக்கடிகாரங்கள் உட்பட பல பரிசு சொத்துக்களை சட்டவிரோதமாக துபாயில் விற்பனை செய்ததாக இம்ரானின் மேல் குற்றம் சாட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இக்குற்றச்சாட்டுகளால் எழுபத்தியொரு வயதான இம்ரான் கானும் அவரது மனைவியும் சிறைக்கு அனுப்பப்பட்டனர். மேலும் அவர் பாகிஸ்தானின் எந்த ஒரு தேர்தலிலும் இனி பங்கு பற்ற முடியாது எனவும் இவரது தஹ்ரீகி இன்சாஃப் எனும் பிடிஐ அரசியல் கட்சியானது ரத்து செய்யப்பட்டது எனவும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஆனால் இம்ரானும் அவரது கட்சியும் இது ஒரு அரசியல் சதியென கருத்து தெரிவித்திருந்தனர். இவற்றுக்கு மத்தியில் இம்ரான்கான் சிறையில் இருந்தபோது அவரது ஆதரவாளர்கள் இம்ரானுக்கு ஆதரவாக சுயேட்சையாக தேர்தலில் போட்டியிட்டனர். இதன்போது அதிக ஆசனங்களை இச்சுயேட்சை வென்றெடுத்தது. ஆனால் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டாட்சி ஒன்றை ஏற்படுத்தியதால் இம்ரானுக்கு மறுபடியும் ஆட்சியில் அமர முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது.
இதன்போது மேன்முறையீடு செய்திருந்த இம்ரானின் வழக்கு பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டபோது இதுவரை அவரின் மேலுள்ள எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் போதுமான ஆதாரம் நீதிமன்றத்திற்கு கிடைக்கவில்லை. இதன் காரணமாக இவ்வழக்கில் முடிவு எடுக்கப்படும் வரை தண்டனை நிறுத்தப்படுகிறது என அந்நாட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது.